Siragadikka Aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சீதாவோட எட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னெல்லாம் தெரியாது, கண்டிப்பாக வந்து நீ அந்த பணத்தை கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பிடிவாதமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து ரொம்பவே வந்து வருத்தப்பட்டுட்டு, சார் நான் என்ன பண்ணுவேன், எனக்கு வந்து பணம் வந்து இல்லாததுக்கு அதுக்கு நான் என்ன சார் பண்ணுவேன், ஏன் சார் என்ன நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, கண்டிப்பாக நீ பணத்தை கொடுத்து தான் ஆகணும்னு சொன்னதும், சார் என்னுடைய ஹஸ்பண்டும் வந்து ஹெட் கான்ஸ்டபிளாக இருக்கார், அவர் வந்து டிராஃபிக் போலீஸாக இருக்கார், யாராக இருந்தால் எனக்கு என்னம்மா, எனக்கு அதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் கிடையாது, நீ வந்து பணத்தை கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு போலீஸ் ஒரு பக்கம் மிரட்டிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த வந்து நம்ம மீனா வீட்டில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து விஜய் ஒரு பக்கமும் மனோஜ் ஒரு பக்கமும் சீதாவை கிண்டல் பண்ணி வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ரொம்ப ரொம்பவே பயங்கரமா வருத்தப்பட்டுட்டும் ஃபீல் பண்ணிட்டும் வந்து இருக்காங்க. என்னுடைய குடும்பத்தை பத்தி தப்பா பேசுறேன்னா உங்களுக்கு தூக்கமே வராதா, எதுக்காக என் குடும்பத்தை வந்து நீங்க இப்படி தப்பா வந்து பேசுறீங்கன்னு சொல்லிட்டு மீனா முத்து ரெண்டு பேரும் ஆர்கியூமெண்ட் பண்றாங்க. மாமா தயவு செஞ்சு என்ன தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க, என் குடும்பத்தை பத்தி ஏதாவது பேசினா என்னால என்ன பண்ண முடியும் சொல்லுங்க நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா வந்து நம்ம முத்துவுக்கு மீனா சொன்ன விஷயத்தை வச்சு ஆட்டோ டிரைவர் மேல பயங்கரமா சந்தேகம் வருது. சந்தேகம் வந்து உடனே வந்து இப்போ ஆட்டோ டிரைவரோட வீட்டுக்கு போறாங்க. கடங்காரங்க யாரும் வந்து மிரட்டுற மாதிரி நீங்க யாரும் வராதீங்க, தயவு செஞ்சு வராதீங்கன்னு சொல்லிட்டெல்லாம் அப்படி வீடை போட்டுறாங்க. மா நான் சொல்றதை கேளுமா, எதுக்காக நீங்க இப்படி வீட்டை போட்டுறீங்க, என் புருஷன் என்னுடைய குடும்பத்துல ரொம்ப கஷ்டம் சொல்லி ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் பணத்தை வாங்கிட்டாங்க, ஆனா அதனால வந்து இப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் வர்றது நல்லா சொல்லி எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து ஃபைனான்சியல்ல வேலை பார்க்குறாங்க, அவங்க வராங்க. அவங்க வந்து ரொம்பவே கோபமா அந்த அம்மா வந்து காலில் விழ கூட விழுற, தயவு செஞ்சு நீங்கள் இதை பண்ணாதீங்கன்னு சொல்லி எவ்வளவோ ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ரிக்வஸ்ட் பண்ணாலுமே விடுறதா இல்லை. உடனே ஆட்டோ டிரைவர், இங்கே பாருங்க, எதுக்காக தேவையில்லாமல் இப்படி பண்ணுறீங்க, உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் பணம் தானே இந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததுமே முத்து வந்து நீ இப்படிப்பட்ட சீப்பாக இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல நல்லா சொல்லி ரொம்ப கோபப்படுறாங்க. சரி தெரியாமல் குடும்பத்துக்காக ஒரு தப்பு பண்ணிட்டேன், இனி இப்படி ஒரு தப்பு நீ பண்ண மாட்டே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து நேராக சீதா வந்து எந்த தப்பும் பண்ணலன்ற மாதிரி கொடுத்துடலான்னு சொல்லி முடிவு பண்றாங்க. இன்னொரு பக்கம் சீதா வந்து பணம் கொடுத்தே ஆகணும், வேற வழியே கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இப்ப முத்து வந்து உதவி பண்ணா அதை எப்படி எடுத்துக்க போறாங்க சீதாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.